ஆள் 6 பேர் வீட்டுக்கும் கீழாராது.
அதே தான்.
என்ன கண்ணு பிடிச்சிப்படாத.
யா, ஒன்றும் முடியல. நான் என்ன தான் கட்டிட்டு இருக்கிறேன். ஹாய் மக்களே, நான் உங்கள் சேலம் பார்வதி பேசுகிறேன். இன்ன வரலைக்கும் காலையிலேருந்து எந்த வேலையுமே இல்லை. எல்லாருக்கும் போகணும், துணி துவைச்சேன். அப்புறம் பக்கத்து வீட்டுக்கார அக்கா வரசாயம் வச்சு கொடுத்தாங்க, குடித்தேன். ம். நீ ஏதாச்சும் பேசிக்க, நான் ஒன்றும் காட்டல. சும்மா என்கிட்ட பேசுறதையே பேசிக்கிட்டு இரு.
என்ன
என்ன சரி.
என்னத்து போய் பேசுகிறாங்க?
ஆ.
தான் நேரடி இதில் இருக்கிறாங்களா, அப்புறம் என்ன ஜனங்க.
ம்.
நீ என்ன கேட்டால் இதை முடிச்சிட்டுக்காத, நீ போட்டு நீ போய் தின்ட்டு போய் இலை இருத்தீன்னா பரவாயில்லங்கிறேன்.
நான் எல்லாருக்கும் போகிறேன்.
எங்களுக்கு என்ன போடுறவங்களுக்கு
ம்.
இப்போ கோடி கணக்கில் ஒரு நாளைக்கு பார்க்குறாங்க. ஒரு நாளைக்கு தள்ளுறாங்க, ஒரு நாளைக்கு இதுங்கிறாங்க. அப்புறம் எங்களுக்கு என்ன வேலை? ம்.
டைம் என்னக்கா?
டைம் பார்த்து வைய.
இங்கே எல்லாருக்கும் போகிறேங்க.
செல்லு வாங்குறது போட வேண்டியது தான், பண்ண வேண்டியது தான்.
ம்.
டெய்லி வர்றாங்கன்னா வராத இருப்பாங்களா? அவங்களே தான் அதிசயமா
யாரு?
இல்லை அந்த பொம்பளைங்க போடுறாளுங்களா?
ம்.
இருங்க ஒரு நிமிஷம். நான் என்ன பண்ணுறேன்னா, இலை போகிறதுனால பை வண்டியில் கட்டியிருந்தேன். என் கத்தி, என்னுடைய ஆயுதமெல்லாம். அதனால அதை எடுத்து கிளம்பலாம். நம்ம எடுத்துட்டேன். வாங்க, உங்கள் சேலம் பார்வதி அக்காவுக்கு ஒரு லைக்காக போடுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க. சுத்தமாக தமிழில் பிடிக்க. காலையில் இருந்து துணி துவைச்சி துவைச்சி கை இடுப்பெல்லாம் வலிக்குது. மக்கள் ஏன் எல்லாம் ஓடுறீங்க? எதனால ஓடுறீங்க? ஹாய், நான் உங்கள் சேலம் பார்வதி பேசுகிறேன். தாய்மார்களே, தம்பிமார்களே, அனைத்து நண்பர்களும் வாங்க, என் இலைக்காட்டுக்கு போகலாம். இருங்க ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் போடுங்க. பாருங்க, ஏற்காட்டு மலை. வாங்க, ஒரு லைக்காக பண்ணுங்க, ஒரு சப்போர்ட் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க. என்ன வாரி வழங்கும் வள்ளல்களே, அன்பு நல்ல உள்ளங்களே, யாரெல்லாம் நாட்டு மாடு பிடிக்குமோ அவங்கெல்லாம் பாருங்க. அது பெண் மாடு, இது காளை மாடு. ஒன்றா இருக்க கற்றுக்கணும். அந்த தோட்டத்தில் தான் நான் போய் இலை இருக்கணும். பாருங்க, வாழை தோட்டம், வாழைத்தாறு. நாங்கள் இருக்கிற இடத்துல எல்லாம் இப்படித்தான் இருக்கும்.
ஏன் கமலா, அந்த வெறவுல எவ்வளோ பெரிய பாம்பு. என்னைக்கு அன்னைக்கு அதுலேருந்து இதில் வரத்துக்கு பயமாக்குது. எத்த சோடு பாம்பு. இதில் பூந்து இலை எடுத்துக்கிட்டு போனேன். விரவு ஒன்று பொத்துன்னு விழுந்துச்சு. கோழிங்க தான் தள்ளி விடுதுங்களான்னு திரும்பி பார்க்குறேன். அத்தா பெருசு. அதிலேருந்து இதில் வந்து பூந்துது. மஞ்சள் கலரு. வந்தேன் வந்தேன் நானே மீண்டும் வந்தேன். ஒரு நாளும் உன்னை மறவாத. எங்கே போறீங்க? ஹாய் நண்பர்களே, வாங்க பாருங்க. வாழை தோட்டத்துக்குள்ள என் வேலை, என் தொழில் எல்லாம் இதுதான். வாழை இலையை அறுத்து இலையை போட்டு சிக்கன் பிரியாணி செஞ்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும் சொல்லுங்க. யாருக்கெல்லாம் வாழை இலையில சாப்பிட பிடிக்கும்? பிடிக்குங்கிறீங்களா? ஒரு லைக்காக போடுங்க. ஹலோ, வாங்க வாங்க. எங்கே நான் சல்லகத்தி வச்சுட்டேனப்பா. ஆறு மனம் ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளை யாரு? ஆறு மனமா யாரு, அந்த ஆண்டவன் யாரு? தெய்வத்தை கட்டளை. இங்க எல்லா நன்மையும் செய்யலாம். கோடி நாடையா போறே வாரே, பொறுத்து இருங்க நானும் வாரேன். வேணாங்க வீராப்பு, கட்டி நான் போட்ட மாறாப்பு. கடிதான் தான் எங்கிட்ட ஆகாது. நான் ஒரு சல்ல கத்தி வச்சிருப்பேன், ஜல்ல கத்தி. அதை எடுத்து இலையாரு. ஆனால் எங்கே வச்சேனே தெரியலையே. சரி, நம்ம வேலையை பார்க்கலாம். எங்கே வச்சுட்டேனே எனக்கு தெரியலையாப்பா. எங்க?
எனக்கு தமிழ் தான். தமிழில் போடுங்க மக்களே. சல்லகத்தி பார்த்தீங்களா மக்களே? இலை இருக்கிறதுக்கு எங்கே வச்சுக்கிறேன்னு எனக்கே தெரியலையே. பூமியை பார்த்த மனிதனை. கமலா, சல்லகத்தி யாராச்சும் எடுத்தாங்களா? இவத்த தான் வச்சேன் நேற்று. நேற்று இங்கே தான் வச்சேன், காணோம். எங்கே வச்சேன்னு எனக்கே தெரியல. என்ன கமலா, நான் எப்படி கமலா எல்லாம் இருக்கட்டும். அங்கே தான் வச்சேன், வேறு எதுக்காச்சும் எடுத்துருப்பாங்களா யாராச்சும்? மக்களே பாய். நான் மீண்டும் நைட்டு இரவு 9 மணிக்கு சந்திப்போம். அனைவருக்கும் வணக்கம். நான் இலை அறுக்க போகிறேன். டைம் ஆயிடுச்சு, மழை வர மாதிரி இருக்குது. குட் பாய். இங்கே தான் இருக்குதா? இவத்தையே வச்சுக்கிட்டு தேடுறேன் தேடுறேன் தேடுறேன், உலகத்தையே தேடுறேன்டாப்பா. இங்கே பாருங்க, என் ஆயுதம். உங்கள் தமிழில் தான் போடுங்களே, தமிழில் போடுங்களப்பா. Good bye, good bye, good bye. மழை வருகிறது.